வரவேற்கிறேன். வீடியோ தயார் பண்ணியிருந்தேன். ஏன்னா வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களோ, ஒரு சின்ன லைவோடு சொல்லிடலாம்ட்டு 5 மாடு விற்பனை போட்டிருக்கிறேன். ஆனால் வீடியோ வந்து இந்த டவுன்லோட் ஆகிறது ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படி ஆகுது. டவர் இல்லாமல் போகிறது ஒரு லைவ் போகுது, டவர்லாம் போகிறது வேறு. ஒவ்வொரு காலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அந்த மாதிரி இருக்குதுங்கப்பா. அநேகமாக லேட்டாகி வரும்னு நினைக்கிறேன். அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லையும் கூட போடுங்க. அரைமா அன்டயத்தில் ஃபோன் பண்ண செட் ஆகுது. 10 மணி வரைக்கும் பேசுவேன், 10 10:15 வரைக்கும். பழைய மாடுக்குதே, புது மாடு எதுவும் இல்லை, பழைய மாடுக்குதே. இன்றைக்கி இன்னும் ஒருத்தரும் வரலை, 2 பேரும் வந்திருக்காங்க. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். லைக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வரும். மாடுகன்று வளர்ப்பில் சந்தேகம், மாடுகன்று வளர்ப்பில் சந்தேகம், மற்ற எதாக இருந்தாலும் எங்கிட்ட கேட்கலாம், பிடிக்கலாம். சூப்பர் சூப்பர், எல்லாம் நிறைய வந்துட்டாங்க. நன்றி. எனக்கு வீடியோ வந்து வரும் கண்டிப்பாக, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நேரமாயிட்டே வரும் போல், பழைய மாடுதே, அதனால் கொஞ்சம் நேரமாயிட்டே வரும்னு நினைக்கிறேன். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். மாடு கன்று வளர்ப்பில் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் வாட்ஸ்அப்பில் அனுப்புனா வேணும் சொல்லுவேனுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி எதை வீடியோ ஏறிட்டு இருக்குது, பழைய மாடுக்கு தான் 5 மாடு, பழைய மாடுக்கு 5 மாடுன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சென மாடுகள்லாம் கொடுத்துட்டு ஒரு சென மாடு 29 ரூபாய்க்கு போட்டுருந்து பாருங்கள், அந்த மாடு ஒன்று இருக்குது. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஒரு செவலை ஒன்று இருக்குது. அந்த மொட்டை மாடு ஒன்று விற்கல. இதெல்லாம் வீடியோ டவுன்லோடு பண்ணி சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வீடியோ ஏறதுக்கு லேட் ஆகிடுச்சு. லேட் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப அன்டைம் ஆச்சுன்னா ஃபோன் பண்ண வேண்டியதில்லை. காலையிலையும் கூட கூப்பிடுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஏதாவது மாடு பிடிச்சிருந்துன்னு பண்ணுங்க, அனுசரித்து தர்றேன். ஏன்னா தை நோம்பி வேறு பக்கம் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் மாடு கன்றுகளை கொண்டு போய் நீங்கள் வளர்த்த வேண்டும். எனக்கு ஃபோன் ஒருத்தர் மருந்து கொண்டாடுவா எப்படி போவேன்னு வாங்க. அது வரைக்கும் லைவ் போடலாம். சரி போட்டு சொல்லிடல ஒரு தகவல். ஏன்னா லைவ்னு உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். அதுவுமே டவுன்லோட் ஆகிட்டு வரும். இப்போ லைவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். மறுக்கா அந்த லைவ் வந்து முடிஞ்சு வீடியோவை அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி. அதான் 100%க்கு ஒரு 10% மாறுதலாக வரலாம் மாடு வியாபாரத்தில். அது எப்பேற்பட்டவர்களுக்கும் அது நடக்கும், கண்டும் காணாமல் அந்த மாதிரி நடக்கும். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ வர்றதுக்கு லேட்டாகும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். லைவ் 38 பேர் பார்க்குறாங்க, 2 பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படிங்கன்னா பூரா புது முகங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்களாக இருந்தால் இருக்கிறாங்க, அதுலேயும் இருக்கிறாங்க.
லைவ் டெய்லியுமே போடலாமாட்டிருக்குது, நிறைய வர்றாங்க. வீடியோ வர்றதுக்கு லேட்டாகும், அதுக்காகத்தான் முக்கியமாக இந்த லைவ் போட்டேன். வீடியோ டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. எப்படின்னா இன்னும் செயலாக்கப்படவில்லை அப்படின்னு வருது. சரி, லைவ் பார்க்குறவங்க பரவாயில்ல தெரிஞ்சுக்குவீங்கல்ல அப்படின்னு அந்த மாதிரி லைவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். சவுண்டை கை பண்ணுறது இருக்குது. இது என்ன பொம்மைகள் வருது. பொம்மைகளை பெற வைக்கிறதா இது இல்லை. அடுத்து என்ன, இது எழுதுறது போல். மெருகேற்றுதல் அம்சங்கள் இயக்கப்பட்டுள்ளது. ஓ, இது போகிறது. லைவ் போட போடவே ஷார்ட் வீடியோவாக மாற்றிக்கலாம் போல். அடுத்து வேறு ஆப்ஷன்கள் பூராமே சூப்பர் ஷார்ட் அடிச்சிருக்கிறாங்க. வேறு என்னென்ன இருக்குது பார்த்துக்க. லைவ் நம்ம அதிகம் போடுறது இல்லைங்க, அதனால் பார்த்து வச்சுக்கிட்டோம்னா தெளிவாக. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுங்க.